கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த விடுதலை நேர நிகழ்ச்சி மூலமாக மறுபடியும் உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். நல்லா இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் இன்னைக்கு உங்களோட பேச இருக்கிற காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லி நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். ஆம் பிரியமானவர்களே, என் ஊழிய ஆரம்ப நாட்களில் ஒரு நாள் ரொம்ப கண்ணீரோடு தேவ சமூகத்தில் காத்திருந்தேன். ஏனென்றால் அவ்வளவு ஒரு நெருக்கத்தோடு கண்ணீரோடு நான் காத்திருந்தேன். ஏன் என்று கேட்டால், என் சரீரத்தில் ஒரு பலவீனம் இருந்தது. அவ்வளவு ஒரு வேதனை, ஒரு துக்கம், யார்கிட்டையும் சொல்ல முடியாது. ஊழியக்காரனுடைய பிரச்சனையை யாருக்கிட்டையும் சொல்ல முடியாது. அவனுடைய தேவைகளை யார்கிட்டையும் சொல்ல முடியாது. அவ்வளோ ஒரு நெருக்கத்தோடு நான் தேவ சமூகத்தில் காத்திருந்தேன். கண்ணீரோடு நான் காத்திருந்தேன். அப்பொழுது அதிகாலை மூன்று மணி இயேசு நான் முதல் முதல் என்னுடைய வாழ்க்கையில் ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்டு ஒரு சிலுவையின் காட்சியை நான் பார்த்தேன். அவ்வளவு ஒரு வேதனையோடு நான் இருந்தேன். அப்பொழுதுதான் அந்த சிலுவையில் இருந்து ஒரு சத்தம் கேட்டது, மகனே, நீ மாத்திரம் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாய் நீ நினைக்கிறாய், உனக்கு மட்டும்தான் பிரச்சனை நினைக்கிறாய், உனக்கு மட்டும்தான் வேதனை நினைத்து கொண்டிருக்கிறாய். இந்த தேசத்தை கண்ணோக்கி பார், இந்த தேசத்தை நீ பார் என்று சொல்லி ஆவியானவர் என்னோடு பேச ஆரம்பித்தார். திரள் ஜனங்கள் அந்த சிலுவைக்கு முன்பு அப்படி அந்த சிலுவை கடந்து நடந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் ஆண்டவர் இந்த காரியத்தை காமிக்கிறீங்கன்னு போது, அநேகர் வேதனையோடும் கண்ணீரோடு இருக்கிறாங்க. இவர்களுக்காக நீ ஜெபம் பண்ணுவாயா, இவர்களுக்காக நீ பரிந்து பேசுவாயா என்று சொல்லி ஆண்டவர் திட்டமும் தெளிவுமாக என்னோடு பேச ஆரம்பித்தார்.
அந்த ஜனங்களுடைய பாரத்தை பார்க்கும்போது என்னுடைய பாரம் ஒரு சின்ன ஒரு காரியம் போல் தெரிந்தது. அப்பொழுது இயேசு சொன்னார், உன்னுடைய பாரத்தை எல்லாம் நான் சிலுவையில் சுமந்துட்டேன், நீ நீ கவலைப்படாத, நான் உன்னை ஆறுதல் படுத்துகிற தேவன், உன் உன்னை நான் ஆறுதல் படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்று சொன்னார். ஆம் பிரியமானவர்களே, அவன் தேவன் நம்முடைய கண்ணீர்களை அவர் துடைக்கிற ஒரு தேவன். ஆண்டவர் சொல்கிறார், கர்த்தர் உன் விண்ணப்பத்தை கேட்டார், கர்த்தர் உன் ஜெபத்தை ஏற்றுக்கொண்டார். உன் விண்ணப்பத்தை கேட்கிற ஒரு தெய்வம், உன் ஜெபத்தை கேட்கிறவர். நீங்க என்னுடைய ஜெபம் கேட்கப்படல, என் விண்ணப்பத்துக்கு ஒரு பதில் வரல என்று கண்ணீரோடு இருக்கிறீங்களா? துக்கத்தோடு இருக்கிறீங்களா? இயேசு சொல்லுகிறார், உன் ஜெபத்தை நான் கேட்டேன். உன் ஜெபத்துக்கு ஆண்டவர் பதில் கொடுப்பார். நானும் அப்படிதான் கதறிட்டு இருந்தேன், என் ஜெபத்துக்கு பதில் கொடுக்கலையே ஆண்டவரே. நான் ஜெபிக்க ஆரம்பித்த பிறகுதான் எனக்கு சில காரியத்தை கர்த்தர் வெளிப்படுத்தினார். எத்தனை ஆயிரம் ஜனங்கள் கண்ணீரோடு இருக்கிறாங்க, வேதனையோடு இருக்கிறாங்க, துக்கத்தோடு இருக்கிறாங்க. அவங்களுக்கா நீ ஜெபம் பண்ணுவாயா? நான் அன்னைக்கு அர்ப்பணித்தேன். ஜனங்களோட வேதனை, ஜனங்களுடைய மனதுருக்கத்தை கர்த்தர் கொடுத்தார். சில குடும்பத்துக்காண்டி ஜெபம் பண்ணும் போதெல்லாம் என்னுடைய ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படும். அவங்களுடைய வேதனை கர்த்தர் காமிப்பார், அவருடைய துக்கத்தை காமிப்பார். அவங்களுக்காக வீட்டில் இருந்து ஜெபம் பண்ணுவேன், மணிக்கணக்கில் ஜெபம் பண்ணுவேன். ஆண்டவர் பதில் கொடுக்க தட்டி ஜெபம் பண்ணுவேன். இன்றைக்கு இயேசு உங்களை பற்றி சொல்லுகிறார், உன் விண்ணப்பத்தை நான் கேட்டேன், உன் ஜெபத்தை நான் கேட்டேன். ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்லுகிறது, அவள் போய் மனம் கசந்து மிகவும் கர்த்தரை நோக்கி அழுதாள். மனம் கசந்து கர்த்தரை நோக்கி கண்ணீரிட்டாள். நீங்க யாரை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறீங்க? நீங்க யாரிடத்தில் உங்க வேண்டுதலை வைக்கிறீங்க? யாரிடத்தில் உங்கள் ஜெபத்தை நீங்க சொல்றீங்க? வேதம் சொல்லுகிறது, ஒரே தெய்வம் இயேசு, உன் கண்ணீரை காண்கிறவர், உன் கண்ணீருக்கு பதில் கொடுக்கிறவர். சில வார சில நாட்களுக்கு முன்பு ஒரு அருமையான ஒரு குடும்பத்தை கர்த்தர் சந்திக்க கிருபை கொடுத்தார். அந்த மகள் இயேசுவை இப்பதான் ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. என் மூலமாக தான் ஏற்றுக்கொண்டாங்க. அந்த முழு குடும்பமும் ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு ஆலயத்தை போய் கொண்டிருக்கிறாங்க. அப்பொழுது அதில் கடைசி மகள் அவள் திருமணமாகி கர்த்தர் அழகான ஒரு கற்பத்தின் கனியை கர்த்தர் கொடுத்தார். அப்போ ஒவ்வொரு மாதமும் டெஸ்ட் பண்ண போவாங்க. அப்போ அந்த மாதம் டெஸ்ட் பண்ணும்போது டாக்டர் பயப்படுற மாதிரி ஒரு காரியத்தை சொல்லிட்டாங்க.
ரொம்ப வேதனை குடும்பம், துக்கத்தோடு இருக்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, ரொம்ப துக்கத்தோடு இருக்கிறோம், அடுத்த ஒரு ஸ்கேன் பண்ணி பார்த்தா தான் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன், உங்களுக்கு குழந்தை கொடுத்தது கர்த்தர். ஒரு குழந்தை ஒரு கற்பத்தையும் கனி கொடுக்கணும்னா கர்த்தர் தான் கொடுக்க முடியும், அது வேற யாராலும் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஜெபம் பண்ணி சொன்ன விட்டுட்டு ஜெபம் பண்ணிட்டு, நீங்கள் சந்தோஷமாக ஆஸ்பத்திரி செக் பண்ணி பாருங்கள், அந்த கற்பம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், அந்த குழந்தை ஆசீர்வாதமாக இருக்கும், நீங்கள் பயப்படாதங்க, அழாதங்க, கண்ணீர் வடிக்காதங்க, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த குழந்தை அது ஆசீர்வாதமாக இருக்கும் சொல்லி ஜெபம் பண்ணிட்டு நான் வந்துட்டேன். அந்த குடும்பம் அப்படியே திகைத்து நின்னாங்க. நீங்கள் பயப்படாதங்க, இயேசு கூட இருக்கிறார், அவர் அற்புதம் செய்வார். ஸ்கேன் பண்ணி பார்த்தாங்க, எல்லாம் பார்த்து குழந்தை நார்மலாக இருக்கிறது, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. சில நாட்களுக்கு முன்னாடி போன வாரம் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, பாஸ்டர் அழகான பெண் குழந்தை கர்த்தர் கொடுத்துருக்கிறார், நல்லா இருக்குது, ஆசீர்வாதமாக இருக்குது. கண்ணீரோடு இருந்த குடும்பம், ஜெபம் கேட்கப்படாதா? உங்கள் ஜெபம் கேட்கப்பட்டது. நீங்க நினைக்கலாம் என் ஜெபம் கேட்கப்படலையே, என் விண்ணப்பம் கேட்கப்பட நினைக்கலாம். உங்கள் ஜெபம் கேட்கப்படும். நீங்கள் உண்மையான கர்த்தருடைய பிள்ளைகளாக இருப்பீர்களானால் உங்கள் ஜெபத்துக்கு உடனே பதில் வருங்க. உண்மையும் உத்தமமா இருக்கணும். நானும் கிறிஸ்தவன், நானும் ஜெபம் பண்றேன்னு தான் அதுல ஒன்றும் நடக்காது. இயேசு உங்களுக்கு என்ன சொல்றாரோ அதன்படி செய்யுங்க. பாருங்க, கானா ஒரு திருமண வீட்டுக்கு போகும்போது திராட்சை ரசம் குறைப்பட்டது. எல்லாரும் மா மரியாள்கிட்ட சொன்னாங்க, மரியாளே தே கர்த்தருடைய அம்மாட்ட சொன்னாங்க. அந்த அம்மா ஒரு தெளிவாக ஒரு வார்த்தையை சொன்னாங்க, அவர் உங்களுக்கு என்ன சொல்றாரோ அதன்படி செய்யுங்க. இயேசு என்ன சொல்றாரோ அதன்படி செய்யுங்க. அதே போல செஞ்சாங்க. திருமண வீட்டில் திராட்சை ரசம் குறைப்பட்டிருந்தது. இயேசு என்ன சொன்னது செய்தாங்க. அங்கே அற்புதம் நடந்தது. தண்ணீர் திராட்சை ரசமாய் மாறினது. உங்கள் வாழ்க்கையில் கண்ணீரோடு கசப்போடு இருக்கிறீங்களா? உங்கள் கசப்பை மதுரமாய் மாற்றுவதற்கு இயேசுவால முடியும். அன்னாள் பாருங்க, மிகவும் வேதனைப்பட்டாள். அவளை வேதனையை சொல்லிக்கொள்ள வழி இல்லை, யாரும் புரிந்து கொள்ளல. அவளோட கண்ணீரை யாரும் புரிந்து கொள்ளல, அவளுடைய வேதனையை புரிந்து கொள்ளல.
ஒன்று சாமுவேல் பத்தாம் அதிகாரம் பதினாம் வசனம் சொல்கிறது, சேனைகளின் கர்த்தாவே தேவரீர் உம்முடைய அடியான் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளும், நினைத்தருளும், மறவாமல் நினைத்தருளும். அவருடைய விண்ணப்பம், அவருடைய ஜெபம் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தது. அவள் மனக்லேசம் உள்ள ஸ்திரீ, அவள் தேவனை ஆராதிக்கிற ஒரு ஸ்திரீ. அவள் மிகவும் நெருக்கப்பட்டவள். ஒரு நெருக்கம், ஒரு பிரச்சனைகள், ஒரு போராட்டங்கள் வரும்போது மாத்திரம் நம் தேவனை தேடக்கூடாது. எப்பொழுதும் நான் தேவனை தேடிக்கொண்டே இருக்கணும். அப்போ இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறார், உன் உன் கண்ணீரை நான் கண்டேன்பா, உன் வேதனை நான் கண்டேன், உன் துக்கத்தை நான் கண்டேன். அப்போ அன்னாளுடைய ஜெபத்தை கேட்டு அன்னாளுடைய துக்கத்தை கர்த்தர் மாற்றினார், அன்னாளுடைய பிரச்சனையை கர்த்தர் மாற்றினார், அன்னாளுடைய வேதனையை மாற்றினார், அன்னாளுடைய துக்கத்தை மாற்றினார், அன்னாளுடைய பிரச்சனை கர்த்தர் மாற்றினார். அவள் துக்க முகமாக இருந்ததில்லைன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப ஏன் உங்க ஜெபத்தை கேட்கல? அப்ப ஏன் உங்க விண்ணப்பத்தை கேட்கலன்னா, நம்ம சரியா ஆண்டவர் சமூகத்துக்கு போகல. ஏதோ ஒரு காரியம் நம்மளை நெருக்கி கொண்டு இருக்கிறது, ஏதோ ஒரு பிரச்சனை நெருக்கி கொண்டு இருக்கிறது. அப்ப அன்னாளுடைய ஜெபத்தை அன்று கேட்டு அவளுக்கு ஒரு அழகான ஒரு குழந்தையை கொடுத்து ஆசீர்வதித்து உண்மையானால், அன்னாளுடைய ஜெபத்தை கேட்டு உண்மையானால் உங்களுடைய ஜெபத்தையும் கேட்பார். ரெண்டாவதாக ரெண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் ஒன்று ஆறு வசனத்தை வாசிக்கும் போது, உன் விண்ணப்பத்தையும் உன் கண்ணீரை நான் கண்டேன். அப்போ உன் கண்ணீரை காண்கிற ஒரு தேவன், உன் கண்ணீருக்கு பதில் கொடுக்கிற ஒரு தேவன். நல்லா புரிந்து கொள்ளுங்க, ஆண்டவர் நம்ம கண்ணீரை அவர் உடனே கண்ணீருக்கு மனம் இறங்குவார். எசேக்கியா ராஜா வியாதிப்பட்டு இருக்கிறாரு, அவ்வளவு கண்ணீரோடு ஒரு துக்கத்தோடு இருக்கிறாரு. அப்போ ஏசாயா தீர்க்கதரிசியை கர்த்தர் அனுப்புகிறார். அவர் சொல்றாரு, ராஜாவே உன் வீட்டு காரியத்தை நான் ஒழுங்கு பண்ணு. இன்னைக்கு நம்ம சொல்ல முடியுமா? ஒரு வீட்டுக்கு ஜெபம் பண்ண போகிறோம், ஆண்டவர் இப்படி சொல்றாருன்னு சொல்ல முடியுமா? அதுதான் உண்மையான தீர்க்க தரிசனம். சொல்லணும். இல்லை அவங்க சொன்னா நம்மளை தப்பா நினைச்சிடுவாங்க. அவர் இயேசு உங்களுக்கு என்ன சொல்கிறாரோ அதை சொல்லுங்க. அவன் சொன்ன பிறகு அவன் தேவன் நோக்கி ஜெபிக்கிறான், ஆண்டவரே என்னை நினைத்தருளும், நான் செய்த நன்மை நினைத்தருளும், நான் எத்தனையோ காரியம் உமக்காண்டி செஞ்சிருக்கிறேன், அதை பண்ணியிருக்கிறேன், நான் உமக்கு பிரியமான காரியம் செய்தேனே, என்னை நினைத்தருளும். அப்போ இந்த தீர்க்கதரிசி உண்மையை சொன்னார். எசேக்கியா ராஜா பத்தி உன் வீட்டு காரியத்தை ஒழுங்கு செய், நீ மரித்து போகிறா, நீ சாக போகிறாய். இன்னைக்கு ஒரு தீர்க்கதரிசி சொல்லட்டும் பார்ப்போம். சொல்லணும். காலம் கடைசி, கவனமா இருங்க, கவனமா இருங்க. கடந்த நாட்கள்ல ஒரு வீட்டுல நான் ஜெபம் பண்ண போயிருக்கும் போது ஒரு அம்மா சொன்னாங்க, என்ன சொன்னாங்கன்னா, ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு எனக்கு கேட்க ஏதாவது தெரியுதா அப்படின்னு கேட்டாங்கன்னா, ஒன்றுமே தெரியலையேம்மா அப்படின்னு. இல்லை, ஒரு ஆள் ஜெபம் பண்ண வந்தாங்க, இந்த காரியத்தான் சொன்னாங்க அப்படின்னாங்க. அதுக்கு நான் என்னம்மா செய்ய முடியும், எனக்கு ஒன்றும் தெரியலம்மா. அவங்க ஜெபம் பண்ணாங்கன்னா கர்த்தர் காமிச்சிருப்பாரு, அவங்க சொல்லியிருப்பாங்க, எனக்கு பயமாக இருக்குது, எங்களுக்கு பயமாக இருக்குது அப்படின்னாங்க. நீங்கள் ஜெபம் பண்ணுங்க ஆண்டவர் சமூகத்தில். அப்போ ஒரு காரியம் ஒரு ஊழியக்காரர் சொல்ல உங்களுக்கு பயம் உண்டாச்சுன்னா நீங்கள் ஒப்புரவாகுங்க அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு நீங்கள் ஒன்றும் நினைக்காதுங்க, கர்த்தர் எல்லாம் காரியம் சரி பண்ணுவார். அப்போது அந்த ஊழியக்காரர் எனக்கு தெரியும், அவங்க உண்மையை சொல்லிட்டு வந்துட்டாங்க, இந்த காரியம் உன் வீட்டில் இருக்கிறது, நீ சரி செய்யணும்னு சொன்னாங்க. அப்படி சொல்லணுங்க. அப்படி சொன்னாதான் கர்த்தர் சொல்லுற காரியம் சொல்லிடணும். இல்லைன்னா நம்ம நம்ம மாட்டிக்கிடுவோம். எத்தனை ஊழியக்காரங்க இன்னைக்கு நம்ம இப்படி இருக்கிறோம். தேவன் உங்களுக்கு என்ன சொல்றோ அதை சொல்லுங்க, பயப்பட வேண்டிய அவசியமும் கிடையாதுங்க. எசேக்கியாவுக்கு பலவீனப்பட்டிருக்கும் ஏசாயா கர்த்தர் அனுப்புகிறார். அவன் தீர்க்க உண்மை சொன்னா அவன் பய மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டான், மனம் திரும்பிட்டான். அவன் எல்லாம் ஒப்பு கொடுத்தார். ஆண்டவர் மறுபடியும் தொட்டு சுகமாக்கி புதிய வாழ்க்கை வாழ்வை கொடுத்தார். அதே போலதான் நம்ம தைரியமா நம்ம சொல்லணும், இயேசு நம்மளை என்ன சொல்லுகிறாரோ அது சொல்லிடணும். அப்போ ரெண்டாம் வசனத்தை வாசிக்கும் போது, எசேக்கியா தன் முகத்தை சுவர்புறமாய் திருப்பி கொண்டு கர்த்தர் நோக்கி நோக்கி அந்த வார்த்தை அவனை கர்த்தர் நோக்கி பார்ப்பதற்கு ஒரு ஜெப வல்லமை ஊற்றப்பட்டது. கர்த்தர் நோக்கி. அப்ப நம்ம நோக்கி நம்ம பார்க்கணும். நம்ம வியாதிப்பட்டுட்டோம், பிரச்சனை வந்து பிரச்சனை பார்க்காதுங்க. ஒரு ஊழியக்காரர் நம்மளை சொல்றாங்கன்னா அதை ஏற்றுக்கொள்ளுங்க. அவங்க சொல்றவங்க எப்படிப்பட நினைத்து நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும். உண்மை உள்ள ஊழியக்காரர்களை கண்டுபிடிக்கணும். ஆண்டவர் அவர்களும் பேசும்போது நீங்கள் கவனமாக இருந்து ஒப்பு கொடுத்து நீங்கள் ஜெபம் பண்ணும்போது அந்த வியாதியின் படுக்கை மாறும். வியாதியோடு இருக்கிறீங்களா? நீங்கள் கஷ்டப்பட்டிருக்கிறீங்களா? முடிந்து போய் நினைக்கிறீங்களா? பயப்படாதங்க. உங்களுக்காக இரத்தம் சிந்தினவர் இருக்கிறார், உங்களுக்காக காயப்பட்டவர் இருக்கிறார், உங்களுக்காக அடிக்கப்பட்டவர் இருக்கிறார். நீங்கள் பயப்படாதங்க, நீங்கள் பயப்படாதங்க. நீங்கள் துயரம், உங்களுக்கு எல்லாம் எவ்வளோ பெரிய துயரமாக இருந்தாலும் பயப்படாதங்க. இயேசு உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். அப்போ இயேசு உங்களுக்கு சொல்லுகிறாரு, உன்னுடைய பிரச்சனை எவ்வளோ பெரியதாக இருந்தாலும், உன்னுடைய எவ்வளோ பெரிய உபத்திரவத்தில் இருந்தாலும் அவரை நோக்கி பாருங்க. அவரை நோக்கி நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. அவரை நோக்கி நீங்கள் கதறுங்க. அவர் உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். அவர் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வருவார். எனக்கு தெரிந்தது என் ஆண்டவர் நான் முழுமையாக அவர் நம்பியிருக்கேங்க. எவ்வளவு ஒரு வேதனையோடு இருந்தாலும் உடனே அவர்கிட்ட தான் போவேன், அப்படி ஜெபம் பண்ணுவேன், என்னோடு பேசுவார், என்னோடு இடைப்படுவார். நான் இன்னைய வரைக்கும் ஒவ்வொரு காரியத்தையும் இது செய்யலாமா, இது செய்யக்கூடாதா, நான் இது என்ன செய்யணும்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டதை நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன். அப்போ உங்களுடைய ஜெபத்துக்கு பதில் உடனே வரும். அப்போ உங்கள் கண்ணீருக்கு பதில் உடனே வரும். எசேக்கியா ராஜாவுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொடுத்த ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலையும் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவர் என்று சொல்லி சந்தேகமே இல்லை. அப்போ உங்களுக்கு கண் விண்ணப்பத்தை கேட்கிற தேவன் உங்கள் விண்ணப்பத்தை கேட்டு உங்கள் வியாதியை சுகமாக்குவார். கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறு நல்லா ஞாபகம் இருக்கிறது, ரெண்டாயிரத்தி பதினாறு நாங்கள் நண்பர்களோடு இணைந்து ஒரு ஊழியத்துக்கு போயிருந்தோம். அப்போ அந்த இரவு நேர கூட்டம், அந்த கூட்டத்தில் நான் செய்தி கொடுத்துட்டு நான் ஜெபிக்கிறேன். நான் ஜெபம் பண்ணும்போது ஒரு மூன்று மாத குழந்தையே கொண்டு வந்தாங்க. அந்த குழந்தை சரீரத்தில் கருப்பு புள்ளி, அந்த முக முகத்தில், கையில், காலில் மூன்று மாதம் பச்சிளம் குழந்தையை கொண்டு வந்தாங்க. ஒரு ஜனவரி மாதம் பொங்கல் விடுமுறையோட அந்த மீட்டிங் நடக்கிறது. மூன்று நாட்கள் கன்வென்ஷன், அதில் நான் பேசுகிறேன். அப்போ அந்த மூன்று நாட்கள் அந்த குழந்தையை கொண்டு வந்துட்டு கடைசி நாள் ஜெபத்தில் தான் கடைசி நாள் ஜெபிக்க கொண்டு வந்தாங்க. அப்போ அந்த குழந்தையை பார்த்து ஜெபம் பண்ணுங்க ஐயா அப்படின்னா என்னம்மான்னு கேட்கும்போது அந்த குழந்தைய முகத்தை அப்படி தூக்கி காமிக்கும்போது அந்த குழந்தையுடைய முகத்தில் கருப்பு புள்ளி இருந்தது. அப்படியே சட்டையை கழட்டி காமிக்கும்போது சரீரம் முழுவதும் இருந்தது. அப்போ நான் கேட்டேன், டாக்டர் என்ன சொன்னாங்கம்மா அப்படின்னு. டாக்டர் சொன்னாங்க, இது மறையதுக்கு சான்ஸே கிடையாது, இது மறையவே மறையாது, இது தோலோட அந்த அந்த புள்ளி வந்ததுனால இது மறையாது. அழகான பெண் குழந்தை, நல்ல செவ செவன்னு இருக்குது. ஆனால் அந்த கருப்பு புள்ளிகள் அந்த முகம் மேலே புள்ள இருக்குது, முகத்தில் இருக்குது, கையில் இருக்குது, காலில் இருக்குது, உடம்புலாம் இருக்குது. அவங்க காமிச்சாங்க. அப்போ நான் ஜெபம் பண்ணேன். டாக்டர் சொன்னாங்க அது அப்படி தான் இருக்குன்னு சொன்னாங்க. அப்படி மறையணும்னா நீங்கள் தொடர்ந்து அந்த மகளுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், மூணு வருஷம் கழிச்சு தான் மறையும், அதுவும் ரொம்ப மறையாது, லைட்டாக இருக்கும் அப்படின்னாங்க. வேதனையோட கணவன் மனைவி நின்னாங்க. நான் ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன், இயேசுவே உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம், குஷ்டரோகியை சுகமாக்க உம்மால் முடியும்னா மரித்தோரே கூட உயிரோடு எழுப்ப உங்களால் முடியும். மரித்து போன லாசருவே நீங்கள் உயிரோடு எழுப்புனீங்க, எல்லாம் முடிந்து போச்சுன்னு சொன்னாங்க, நீங்கள் உயிரோடு எழுப்புனீங்க. நான் இன்னைக்கு உங்கள் நாமத்தை சொல்லி ஜெபிக்கிறேன்னு சொல்லி கண்ணீரோட ஜெபம் பண்ணோங்க. அந்த பெற்றோர் கண்ணீரோட ஜெபம் பண்ணாங்க. ஆண்டவர் இப்பொழுது இந்த மகள் மேலே உங்களுடைய தழும்புல கரம் வைக்கப்படட்டும்.
அந்த தகப்பனார் அந்த தாயார் சொல்கிறாங்க, ஆண்டவர் எவ்வளோ நன்மை செய்தோம்ப்பா, நாங்கள் உங்களுக்கு ஒரு குறையும் நாங்கள் செய்யல நினைக்கல ஆண்டவரே, எத்தனை நன்மைகள் செய்தாங்க, ஊழிய எத்தனை பேருக்கு உங்களை பற்றி சொல்லியிருக்கிறோம், நீ நினைத்தருளும் ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபம் பண்ணாங்கங்க. எவ்வளோ பெரிய ஆச்சரியம். அந்த ஜெபம் பண்ணி ஒரு மூன்று நாட்களுடைய ஆகல டோட்டல் அந்த கருப்பு புள்ளி எல்லாம் மாறி விட்டுங்க. எவ்வளோ ஒரு பெரிய சந்தோஷம் அந்த குடும்பத்துல. இப்பவும் இருக்கிறாங்க. அவ்வளவு ஒரு சந்தோஷம் அந்த குடும்பத்துல. நான் அந்த ஆலயத்தில் அடிக்கடி போய் பிரசங்கம் பண்ணுவேன், அடிக்கடி கூப்பிடுவாங்க. அவ்வளவு ஒரு அற்புதம் செய்த ஆண்டவர். நீங்க தோல் வியாதினால் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்களா? உங்களை டாக்டர் சொல்லிட்டாங்களா முடியாது, நீங்கள் சாகம் தேட்டியும் இந்த மருந்தை தான் எடுக்குன்னு சொல்றாங்களா? அவ எவ்வளோ பெரிய பிரச்சனையோடு இருக்கிறீங்களா? உங்க சரீரம் அழுகி நாற்றம் எடுக்கிறதா? இல்லை நீங்க துயரத்தோடு இருக்கிறீங்களா? வியாதி சொல்ல முடியாம இருக்கிறீங்களா? இயேசு இன்னைக்கு உங்களை தொடுவார். நீங்க பல நாள் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை ஜெபத்தை கேட்டு இன்னைக்கு உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். நீங்க அந்த பிரச்சனையோடு இருக்கலாம், நீங்கள் படுக்கையில் இருக்கலாம், நீங்க நடக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கலாம், அடுத்த காரியங்களை செய்ய முடியாது நினைத்து கொண்டிருக்கலாம். இல்லை, இயேசுவின் நாமத்தில் சொல்கிறேன், உங்களுடைய விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டார், உன் கண்ணீரை கர்த்தர் கண்டார். கர்த்தரை நோக்கி நீங்கள் ஜெபிக்கும் போது உங்களுடைய ஜெபத்துக்கு கட்டாயம் பதில் வரும். வேற எந்த காரியத்தினாலும் முடிய முடியாது. இயேசுதான் சுகமாக்க முடியும், இயேசு தான் மாற்ற முடியும். அப்போ என்ன ஆண்டவர் உங்களுக்கு பத்தி சொல்றாரு, உன் விண்ணப்பத்தை நான் கேட்டேன், உன் ஜெபத்தை நான் கேட்டேன், என்னை நோக்கி நீ ஜெபித்தபடினால் உன்னை கர்த்தர் உன்னுடைய ஜெபத்தை கேட்டு உன் வாழ்க்கையில காணப்படுற போராட்டங்கள், நெருக்கங்கள், பிரச்சனைகள் என்னை முழுமையாக கர்த்தர் மாற்றப் போகிறார். நாம் ஜெபம் செய்யலாமா? கண்களை மூடி, தகப்பனே உமக்கு நன்றி செலுத்துகிறேன்ப்பா, நன்றி செலுத்துகிறேன். என் ஜெபம் கேட்கப்படவில்லையே, என் விண்ணப்பத்துக்கு பதில் வரவில்லையே, நான் உபவாசம் பண்ணி ஜெபிக்கிறேனே, எனக்கு ஒரு அற்புதம் செய்ய நடக்கலையே, என்னை கலங்கி கொண்டிருக்கிற பிள்ளைகளே, கலங்கி கொண்டிருக்கிறாங்க இருக்கிறீங்களா? கண்ணீரோடு இருக்கிறீங்களா? வேதனையோடு இருக்கிறீங்களா?
ஆண்டவர் சொல்லுகிறார், உன் விண்ணப்பத்தை நான் கேட்டேன், உன் கண்ணீரை நான் கண்டேன். உங்களை ஆறுதல் படுத்துகிற ஒரு தெய்வம் இயேசுவின் நாமத்தினாலே. தகப்பனே, இந்த ஜெப வேலையில யார் யார் இந்த ஜெபத்தில் இணைந்து ஜெபிக்கிறாங்களோ அவர்கள் மேல இப்பொழுது உம்முடைய வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே. உம்முடைய வல்லமை இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும். ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிறவரே, ஜெபத்தை கேட்கிறவரே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் அப்பா. இப்பொழுது இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே தேவனுடைய வல்லமை இறங்கட்டும் அப்பா. தேவனுடைய வல்லமை இறங்கட்டும். ஒவ்வொருவர் மேலும் கர்த்தருடைய வல்லமை இறங்கட்டும். ஒவ்வொரு குடும்பத்து மேலும் கர்த்தருடைய வல்லமை இறங்கட்டும். இன்னைக்கு ஆண்டவரே, இந்த நிகழ்ச்சி மூலமாக பார்த்து ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்காக நான் ஜெபிக்கிறேன். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இப்பொழுது தேவனுடைய வல்லமை ஒவ்வொரு வீட்டுக்குள்ளும் இறங்கட்டும் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வீட்டுக்குள்ள தேவனுடைய வல்லமை இறங்கட்டும், தேவனுடைய வல்லமை இறங்கட்டும். நன்றி இயேசு சுவாமி, நன்றி. உம்முடைய மகிமை இறங்கி கொண்டிருக்கிறதுக்காக நன்றி அப்பா. ஆண்டுடைய வல்லமை சில குடும்பத்துக்குள்ள இறங்கி வருகிறதை நான் பார்க்கிறேன். நன்றி இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளேயும் தேவனுடைய வல்லமை இறங்கட்டும். அநேக குடும்பங்களுக்குள்ள காணப்படுகிற போராட்டங்களை கர்த்தர் மாற்றுகிறார் இயேசுவின் நாமத்தினாலே. சில வீடுகளுக்குள்ள தேவ தூதர்கள் இறங்கி உங்கள் வீடுகளுக்குள்ள காணப்படுகிற சில போராட்டங்களை கர்த்தர் நிர்மூலமாக்குகிறார், தூதர்களை அனுப்புகிறார். நன்றி. உங்களுக்கு விரோதமாக செய்யப்பட்ட மாந்திரிக வல்லமைகள் இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்படுகிறது. ஓ thank you Lord. ஒரு வாலிப தங்கச்சி, நீங்கள் மந்திரத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்கள், நீங்கள் மந்திரத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஆனா உங்களுக்கு இரவு நேரத்துல உங்களுக்கு தூக்கம் வராது. இரவு நேரத்துல உங்களுக்கு பலவீனத்தை நீங்கள் அடிக்கடி ஒரு பலவீனப்படுத்த ஆவியை நீங்க பார்க்கிறீர்கள். அது உங்களை பலவீனப்படுத்துகிறது. அது ஒரு வாரம் வருது, மறுபடி போகிறது. அந்த பிரச்சனை நீங்க அநேக முறை பாதிக்கப்பட்டபடினால் அது ஒரு மந்திரத்தின் வல்லமை இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்படுகிறது. நீங்க நினைக்கிறீங்க எனக்கு இது ஒரு வியாதி நினைக்கிறீங்க, அது வியாதி இல்லை மகளே, மந்திரத்தினால் பாதிக்கப்பட்டு உன்னை பலவீனப்படுத்துகிற ஆவி அது இப்பொழுது இயேசுவின் நாமத்தினால் மறைகிறது. நீங்கள் காலேஜ் படிக்கிற ஒரு மகள், நீங்கள் நல்ல ஒரு படிக்கிற ஒரு மகள், உங்கள் படிக்க விடாதபடி உங்களுக்கு இந்த மாதிரி போராட்டத்தை கொண்டு வந்து உங்கள் குடும்பத்தை சீரழிக்க நினைக்கிற அந்த பொல்லாத ஆவி இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் விலகி போகிறது. நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசு சுவாமி, உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு குடும்பத்து மேலையும் தேவனுடைய வல்லமை இறங்கட்டும் அப்பா. சொரியாசு வியாதிகள் இயேசுவின் நாமத்தில் மறையட்டும். சொரியாசினால் பாதிக்கப்படுகிற ஒவ்வொருவர் மேலையும் இயேசுவின் இரத்தத்தின் வல்லமை இறங்கட்டும் ஐயா. இயேசுவின் இரத்தத்தின் வல்லமை இறங்கட்டும். நன்றி இயேசு சுவாமி, நன்றி.
உம்முடைய வல்லமை இறங்கட்டும் அப்பா. எல்லாம் சொரியாசை கொன்ற பொல்லாத ஆவிகள், அது ஒரு பலவீனப்படுத்துகிற ஆவி, இயேசுவின் நாமத்திலே கடிந்து கொள்ளுகிறேன். அந்த ஆவிகள் கர்த்தருடைய பிள்ளைகளோட வெளியேறும்படியா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அந்த ஆவி அநேகருக்குள்ள அந்த சொரியாஸ் பலவீனம் வருகிறபடினால நீங்க ஜெபிக்க விடாதபடி உங்களை போராடுகிறது. அந்த வல்லமை இப்பொழுது அழிக்கப்படுகிறது. நன்றி அப்பா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். அநேக குடும்பத்துல காணப்படுற வியாதிகள் மறைவதாக, கட்டுகள் மறைவதாக இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே. நன்றி ஆண்டவரே. இயேசுவே உமக்கு நன்றி. அநேகருடைய தலை பகுதியில காணப்படுற பிரச்சனைகள் இயேசுவின் நாமத்தில் மறைவதாக. தலை வலிகள் இயேசுவின் நாமத்தில் மறைவதாக. தலை பாரங்கள் இயேசுவின் நாமத்தில் மறைவதாக. ஒரு தங்கச்சி காண்டிச்சு, ஒரு தங்கச்சி நீங்க ஜெபிக்கிறீங்க, அடிக்கடி தலைவலி. அந்த தலைவலி வரும்போது நீங்கள் மரித்து போய்விடலாம் என்று சொல்லி ஒரு அனுபவம், அவ்வளவு ஒரு வேதனை. இயேசு உன்னை மாற்றுகிறார், உன்னை தொடுகிறாருமா. அவருடைய கரம் மேல் வைக்கப்படுகிறது. அது உன்னை பலவீனப்படுத்துகிற ஒரு பொல்லாத ஆவி. இயேசுவின் நாமத்தினாலே நீ அந்த தலைவலி வரும்போது மூன்று நாட்கள் நீ முடங்கி படுத்துக் கொள்வாய். அதுதான் உனக்கு ஒரு அடையாளம். மூன்று நாட்கள் அந்த தலைவலி வந்துட்டுன்னா மூன்று நாட்கள் உன்னை விட்டு போகாது. அது உன்னை ஒரு பலவீனப்படுத்துகிற ஆவி. அது இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் மறைவதாக. கர்த்தருடைய அக்னி இப்பொழுது இறங்கும்படி நான் ஜெபிக்கிறேன் அப்பா. நன்றி இயேசு சுவாமி. தேவனுடைய வல்லமை இறங்கட்டும், தேவனுடைய வல்லமை இறங்கட்டும். மாந்திரிக வல்லமைகள், பிசாசுகள் பாதிக்கப்பட்ட எல்லா பலவீனங்களும் இயேசுவின் நாமத்தில் மறையட்டும் ஆண்டவரே. இப்பொழுதே ஆண்டவரே உம்முடைய நாம மகிமையை ஜெபிக்கிறோம். ஆண்டவருடைய வல்லமை இறங்கட்டும். ஒவ்வொரு குடும்பத்தின் மேலையும் தேவனுடைய வல்லமை இறங்கட்டும். தேவனுடைய பிரசன்னம் இறங்கட்டும். நன்றி இயேசு சுவாமி. அநேக குடும்பத்தின் மேல இயேசுவின் ரத்தம் தெளிக்கப்படுகிறது. இயேசுவின் ரத்தம் தெளிக்கப்படுகிறது. இப்பொழுது அநேக குடும்பங்கள் மாந்திரிக வல்லமைகள் முற்றிலும் செயலிழந்து போகிறது. நன்றி இயேசுவே உமக்கு நன்றி அப்பா. தொடுங்க, தொடுங்க, ஒவ்வொருவரையும் தொடுங்க ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி இயேசு சுவாமி. ஆண்டுடைய வல்லமை பலமாய் இறங்கி வருகிறது. இயேசுவே ஒவ்வொரு குடும்பத்தின் மேலையும் எல்லா கட்டுகளும் உடைக்கப்படுவதாக. கண்ணீரோடு இருக்கிறாங்களப்பா, துக்கத்தோடு இருக்கிறாங்களப்பா, வேதனையோடு இருக்கிறாங்களப்பா. என் பிரச்சனை நான் யார்கிட்ட சொல்லுவேன், என் வேதனை யார்கிட்ட சொல்லுவேன்னு சொல்லி கலங்கி கொண்டிருக்கிறாங்களப்பா. கலக்கத்தை மாற்றுங்க. கலக்கங்கள் மாறட்டும், துயரங்கள் மாறட்டும், வேதனைகள் மாறட்டும், நிந்தைகள் மாறட்டும், பிரச்சனைகள் மாறட்டும். ஆண்டவரே குடும்பத்துல காணப்படுகிற உபத்திரவங்கள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. அநேக குடும்பத்துல காணப்படுகிற உபத்திரவங்கள் இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக, மாறுவதாக, மாறுவதாக. வேலைக்காக ஜெபிக்கிற பிள்ளைகள் வேலை வாய்ப்பு உண்டு பண்ணுங்கப்பா. நன்றி அப்பா. இன்னொரு சகோதரி நீங்கள் ஜெபிக்கிறீங்க. உங்கள் வலது முட்டு அவ்வளோ ஒரு வேதனை, அந்த முட்டில் வர்ற வேதனை தாங்க முடியாத ஒரு சூழ்நிலை, நீங்கள் எந்திரிக்க முடியாமல் படுத்து விடுறீங்க. இயேசு உங்கள் முட்டை தொடுகிறார், உங்களை சுகமாக்குகிறார், உங்களை சுகமாக்குகிறார். இன்னொரு ஒரு குடும்பத்தார் ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க. ஆண்டவர் தெளிவாக சொல்லுகிறார், உங்கள் ஜாயிண்டுகளில் காணப்படுற வலி இயேசுவின் நாமத்தில் மறைகிறது. ஐயா, உங்கள் ஜாயிண்டில் காண வலிகள் இயேசுவின் நாமத்தில் மறைகிறது. நன்றி அப்பா, நீங்கள் அநேகரை தொடுறீங்க. உங்களுடைய நாமம் மையப்படட்டும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களோட பேசியிருக்கிறார். நீங்கள் பெற்ற நன்மைகளை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். திரையில் காமிக்கப்படுகிற அந்த மொபைல் நம்பருக்கு நீங்கள் உங்கள் ஜெப குறிப்பு அனுப்பலாம். அதில் வாட்ஸ்அப் நம்பர் அதுதான், நீங்கள் ஜெப குறிப்பு அனுப்பலாம். எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் பெற்ற நன்மைகளை நாங்கள் அநேகர் சொல்வதற்கு அது ஆசீர்வாதமாக இருக்கும். ஆமென். God bless you.